ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தெருக்கூத்து பிரசாந்த் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூர வேஷம் எப்படி போடுறதுன்னு பார்க்குறோம். அந்த ஹரிதாரத்தை எப்படி போடுறாங்க அப்படின்னு எவ்வளோ பேருக்கு தெரியாது, பாருங்கள். ஃபஸ்ட்டு இது முத்து வெள்ளைன்னு சொல்லக்கூடிய ஒரு பவுடர். அதை எடுத்து சில பேர் தண்ணியிலையும் கரைப்பாங்க, சில பேர் எண்ணெயிலையும் கரைப்பாங்க. நானாக வந்து அதிகமாக வந்து எண்ணெயில் தான் போடுவேன். எண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெத்தியில் அது நம்ம வைக்கிறத தான் பொறுத்து இருக்குது. சோறு வேஷம் எல்லாமே மாடல் மாடலாக சோறு வேஷம் எல்லோரும் மாடல் மாடலாக போடுவாங்க. இது ஒரு மாடல். ஆனால் அது பாதி பேர் பார்த்துட்டு காளி வேஷம் மாரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கட்டும், போட்டு நம்ம ஃபுல்லாக நம்ம எவ்வளோ தூரம் கவர் கரெக்டாக வைக்கிறோமோ அவ்வளோ தூரம் வச்சுக்கணும். அது ஷேப் வைக்கிறது தான் முக்கியம். ஒரு பக்கம் வச்சா இன்னொரு பக்கம் வர்றது கஷ்டமாயிடும். அதனால் வச்சு பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு அதை வச்சுட்டு சில பேர் நான் அது இப்போ வைக்கிறேன்ல, நான் அது மாதிரி அந்த கோரப்பல்லுன்னு சொல்லுவாங்க, அது சில பேர் வைப்பாங்க. எனக்கு ஆனால் அது மாதிரி வச்சு போ போட்டால் தான் பிடிக்கும். அது வச்சுட்டு லாஸ்ட்டாக அதை என்ன பண்ணணும், பவுடர் சில பேர் போட்டுட்டு அதை அப்படியே விட்டுடுறாங்க. அது ஷைனிங்லாம் அந்த திரி திரியாக தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த பவுடர் தோட்டம் போட்டோம்ல, அந்த கையோட தண்ணியில் தொட்டு துடைக்கணும். நல்லா திரி திரியாக இருக்கிறதெல்லாம் ஷைனிங்காக வந்துடும். போட்டுட்டு இந்த பக்கமும் அதேமாதிரி ஃபுல்லாக எதுவுமே இல்லாதபடிக்கு எடுத்துடணும். அதை எடுத்துகிட்டு நம்மளுக்கே தெரியும் ஃபினிஷிங் வர்றது நம்மளே கண் கூட பார்க்க முடியும். பார்த்துட்டு உடனே அடுத்தது கீழே ஒரு கலர் கொடுக்க வேண்டியதுதான். மொத்தம் ரெண்டு லேயராக போட வேண்டியது இருக்கும். மேலே ஒரு கலர், கீழே ஒரு கலர். இப்போ ரெட் கலர் போடணும். நீங்கள் சாதாவே ரெட் கலர் நாங்கள் என்ன சொல்லுவோம், ஜாதிலிங்கன்னு சொல்லுவோம். அந்த ஜாதிலிங்கத்தை நீங்கள் சாதாரணமாக எடுத்திங்கன்னா அது ஒழுங்காக அந்த கலருக்கு வராது. முத்து வேலை கூட நீங்கள் ஜாதிலிங்கம் கலந்து கலந்துட்டிங்கன்னா அது வந்து ரோஸ் கலர் வந்துடும். அதனால் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு ஆரஞ்சு எல்லோ ரெண்டு கலர் இருக்கும். அது ரெண்டுத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கணும். எடுத்து அது ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிவப்பு தொட்டிங்கன்னா ரெட் கலர் வரும். இல்லைன்னா அது வந்து ரோஸ் கலரில் தான் வந்துடும். சாதாரணமாக வெறும் ரெட் கலர் மட்டும் போட்டிங்கன்னா ரெட் கலர் வரும். நீங்கள் முத்து வேலை கூட கலக்கணும், கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்படி தான் போடணும். அது போட்டு அந்த ஒயிட்டில் படாமல் கரெக்டாக இந்த பக்கமும் கரெக்டாக இருக்கணும், அந்த பக்கமும் கரெக்டாக இருக்கணும். அது கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸு கொஞ்சம் இதாக இருக்கணும். அப்போ போட்டால் தான் வரும். இந்த பக்கமும் இப்போ முத்து வேலை போட்டது முக்கியம் கிடையாது. ரெண்டாவது ரெட்டு நம்ம ஷேப்பு கரெக்டாக வைக்கிறோமா அது முக்கியம். அதில் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வந்துட்டாலும் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு வேஷம். அவ்வளோதான். இது முடிஞ்சிட்ட உடனே நம்ம அடுத்தது கையை தொடச்சிட்டு மை இழுக்க வேண்டியது தான்.
இதான் கொஞ்சம் டைம் இழுக்கும், பார்த்துக்கலாம். அதுமாரி மை இழுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம். மை இழுக்கும்போது நம்மளுக்கு எந்த பக்கத்தில் எந்த எந்த மாடல் வேணும் அப்படின்றது பார்த்துக்க வேண்டியதான். இதே கையை தொடச்சாச்சு, கையை ஃபுல்லாக தொடச்சி, அது எண்ணெய் இருந்தால் தான், முக்கியமாக தேங்காய் எண்ணெய் இருந்தால் தான் நம்ம இதை பண்ணவே முடியும். போட்டாச்சு, அவ்வளோதான். மை எடுத்து மையால் போட ஆரம்பிக்க வேண்டியது தான். என்னடா நம்ம பேசிக்கினே இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. பக்கத்தில் எங்கள் வாத்தியார் உட்காந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட பேசிக்கிட்டு நான் வீடியோ எடுத்தேன். தனியாக வாய்ஸ் கொடுக்குறதுனால அப்படி இருக்குது. அதனால் இப்போ மை இழுக்கணும். இப்போ மையை நம்ம இழுக்கிறதுல தான் பெரும் பிரச்சனை ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பக்கம் புருவம் நம்ம எப்படி வேணால் வரைஞ்சிடலாம், மறுபக்கம் அதே மாதிரியே வரையணும். இல்லைன்னா அது நல்லா இருக்காது இல்லையா? அதனால் ஒரு பக்கம் வரைஞ்சாச்சு, இன்னொரு பக்கம் வரைகிறோம், அதே மாதிரியே வரணும். அதனால் ரெண்டாவது வரைகிறதுக்கு பொறுமை கொஞ்சம் அவசியம். முக்கியமாக இந்த வேஷம் போடுறதுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். நான் இந்த வீடியோ எடுத்தது ஃபஸ்ட் மொத்தமாக முக்கால் மணி நேரம் நாற்பத்தி எட்டு நிமிஷம்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரம் நான் ஸ்பீடாக வச்சு வாய்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு. ஸ்பீடாக வச்சுமே வந்து இது ஒரு பதினோரு நிமிஷத்துக்கு ஈத்துடுச்சு, அது மாதிரி ஆகிடுச்சு. ரெண்டுத்தையும் கரெக்டாக பார்க்கணும், இது கரெக்டாக இருக்கா அது கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். கொஞ்சம் மாறிட்டாலும் அது கொஞ்சம் நல்லா இருக்காது. அது கண்ணில் கண்ணு கீழே சோர வேஷத்துக்கு முக்கியமான இடமே கண்ணு தான். கண்ணு கீழே நீங்கள் எந்த அளவுக்கு மை வைக்கிறீங்களோ அதுதான் வெளியில் நல்லா தெரியும். கண்ணு மு முறைச்சி பார்க்குறது அப்படி சொல்லிட்டு கண்ணு கீழே இழுக்கணும். அடுத்தது நம்ம எடு நம்ம வரைய போகிற இடம் அந்த முத்து வெள்ளைக்கும் கீழே ரெட் கலருக்கும் நான் கேப் இருக்குது பாருங்கள், ஜாயிண்ட்டு. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் நம்ம இப்போ மை இழுக்கணும். அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற மையும் கரெக்டாக இழுக்கணும். மை வரைகிற இடம் தான் கொஞ்சம் டைம் ஆகும். மை வரைகிறோம் கரெக்டாக அந்த இதாண்டி எடுத்துட்டோமா, அது முடிச்சுட்டு இந்தாண்டி அதே இதே மாதிரி ஃபுல்லாக இழுத்துடணும். மை இந்தாண்டி இழுக்கணும். நெக்ஸ்ட்டு இப்போ எடு நம்ம மை இழுக்கிற இடம் அந்த பல் கோரை பல் வச்சோம்ல, அதை சுற்றிரும் அதேமாரி அதை சுற்றி கவர் ஆகிற மாரி மை இழுக்கணும். அப்போ தான் அது ம கோரை பல் மட்டும் தனியாக கொஞ்சம் தெரியும். இல்லைன்னா அந்த கோரை பல் இடம் தெரியாது. அதனால் மையை சுற்றி அதையும் அது ஃபுல்லாக எடுக்கணும்.
நம்மளை விட நல்லா நல்லா வேஷம் போடுறவங்க இருப்பாங்க, அதோட சூப்பராக இருக்கும். நம்ம எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இதை கொஞ்சம் வீடியோவாக எடுத்து போடணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் எடுத்தேன், வேறு எதுவும் கிடையாது. நல்லா இருந்தால் லைக் பண்ணிட்டு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வீடியோவை. நான் இப்போ இது பண்ணுறது புள்ளி குத்த போகிறோம் அடுத்தது. அதனால் அது கொஞ்சம் ஜா புள்ளி கொஞ்சம் ஜாயின் பண்ணணும். ரெண்டு ரெண்டு வரியாக புள்ளி தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் அந்த மை இழுக்கிறேன், வேறு எதுவுமே கிடையாது. அதை முடிச்சுட்டு கண்ணுக்கு கீழே மை இழுக்கிறோம். கண்ணுக்கு கீழே அந்த முக்கோணம் முக்கோண ஷேப்பில் வைக்கிறேன். இது கொஞ்சம் எனக்கு பிடிக்கும், அதனால் வைக்க வச்சேன். இதே மாதிரி அந்தாண்டி இந்தாண்டு எத்தனை வைக்கிறோமோ அதே மாதிரி அந்தாண்ட முக்கோண ஷேப்பில் எல்லாமே வைக்கணும். இந்தாண்ட ஒரு ஆறு வச்சா அந்தாண்ட ஆறு வைக்கணும், இந்தாண்ட எட்டு வச்சா அந்தாண்ட ஒரு எட்டு வைக்கணும். நான் கொஞ்சம் ஆறு எட்டு எட்டு வைப்பேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு அப்படி சொல்லிட்டு. கடைசியாக பார்க்குறதுக்கு தான் பா இதாக இருக்கும். கடைசி அவுட்லுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். கண்ணுக்கு மேலே கொஞ்சம் மை எடுத்துக்கிறேன். நம்ம அந்த முக்கோணம் வச்சோம்ல, அது நம்மளோட இஷ்டம்தான். இன்னும் ரெட் கலர்லேயும் வைக்கலாம், பச்சை கலர்லேயும் வைக்கலாம், நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் எல்லா கலரும் வச்சு தான் பார்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் பிளாக் கலர் வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு பார்க்குறது தான் வச்சேன். நெத்தியில் ஒரு ராமம் எழுதணும், எழுத்துட்டு அவ்வளோதான். இப்போ நம்ம புள்ளி குத்துற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அந்த முத்து வேலையை எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கணும், லைட்டாக கையில் போட்டு கரைச்சிக்கின்னு இதுக்குன்னே தனியாக புள்ளி குத்துறதுக்கே தனியாக ஒரு ஸ்டிக்கு மாரி எல்லோருமே வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி எல்லோரும் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா அங்கங்கே போய் ரெடி பண்ணிப்பாங்க. நான் எப்போயுமே எப்பவுமே வச்சுருப்பேன். என் பேக்கில் இப்போ எனி டைம் இந்த ஒரு ஸ்டிக் இருக்கும். அப்புறம் மூக்கில் லைட்டாக மூணு பூ பூ வரைகிற மாரி வரையணும். அதை வரைஞ்சிட்டு இப்போ புள்ளி குத்த ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். அந்த முத்து வெள்ளையும் ரெட் கலர் நம்ம ஜாயின் பண்ணோம்ல கருப்பு கோடு, அது மேலேயே புள்ளி குத்தினே போகணும் லாஸ்ட் வரைக்கும். அதேமாரி இந்தாண்ட இந்தாண்ட கடைசி வரைக்கும் புள்ளி குத்தினே போகணும். இருக்கிறதே ஈஸியான வேலை புள்ளி குத்துற வேலை தான். ஆனால் அதையும் கரெக்டாக ரவுண்ட் ரவுண்டாக குத்தணும். ஏனோ தானமாக குத்திட்டாக்கா அது நல்லா இருக்காது. அடிக்கடி வேறு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது வேறு. அவ்வளோதான். இப்போ அந்த ஒரு ஒரு கோடு ஏற்றுமாங்க கீழே பிளாக் கலரில் ரெண்டு வரியாக போட போகிறோம் அப்படி சொல்லிட்டு அதுக்கு அது மேலே புள்ளி குத்துறோம். அந்த ஒரு ஒரு கோடுக்கு ஒரு ஒரு புள்ளி அப்படியே குத்தினே போக வேண்டியதான்.
அவ்வளோதான், நம்ம வேஷம் முடிஞ்சிடுச்சு. இப்போ தலை சாம தலை துணி கட்ட போகிறோம். இப்போ என்ன பண்ணுறேன்னு கேட்காதீங்க. மீசை இருக்குல்ல, மீசை கட்டு கட்டுறோம்ல, அதுக்கு லைட்டாக எண்ணெய் போட்டு கொஞ்சம் பளிச்சுன்னு ஆக்குறேன். பளிச்சுன்னு ஆக்கி சீவி தனியாக வச்சுட்டேன். இப்போ துணி எதுக்கு வைக்கிறேன்னா, பின்னாடி எவ்வளோ பேர் வச்சு கட்டுவாங்க. எல்லாருக்கும் எல்லாருமே வந்து துணி வைக்க மாட்டாங்க, யாராவது ரெண்டு ஒன்று ரெண்டு பேர் தான் வைப்பாங்க. நான் ஏன் வைக்கிறேன்னா, எனக்கு அப்பப்போ தலைவலி வரும், காலையில் வரைக்கும் இருக்கணும் அப்படின்றதுனால துணி வைக்கிறேன். துணி மடித்து அவ்வளோதான், கட்டியாச்சு. யாரும் இப்போ எல்லாருமே இப்போ லேடிஸ்லாம் வந்து பின்னாடி தலை குளிச்சாங்கன்னா கொண்டை கட்டுவாங்கள்ல, அதை பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் இதையும் கட்டணும். இன்னும் நம்ம கொஞ்சம் டைட்டாக கட்டிக்கணும். இப்போ இது மேலே நெத்தி பட்டை, நெத்தி பட்டோன்னு சொல்லுவாங்க. இது இப்போ நெத்தி பட்டை தான். நெத்தி பட்டையாக வெளியில் வாங்கி வச்சுருக்கோம், அதை கட்டிக்கணும். இப்போ இரும்புற துணி அதை கீழே வைக்கணும், ஏன்னா தலை வலிக்காமல் இருக்கும். அதனால் நான் எனக்கு அப்பப்போ தலைவலி அதிகமாக வரும், அதனால் நான் அதை வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது காது கட்டை அதில் கட்டுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீதியை வந்து நான் வேஷம் போடுறது இன்னொரு வீடியோவாக போடுறேன். இது ரொம்ப லென்த்தாக போகுது. பாய்.